ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
வரவரமுனி விஷய பூர்வ தினச்சரியா மற்றும் வரவரமுனி சுச்சரித்த சக்ஷகம். भृत्यैः प्रियहितैकाग्रैः பிரேமபூர்வமுபாசிதம் தத்பிரார்த்தனானுசாரேன சம்ஸ்காரான் சம்விதாய மே. அரங்கநகர் அப்பனுக்கு திருவாராதனம் செய்த பின் ஓர் தூணின் அடிக்கு அலங்காரமாக கிழக்கு நோக்கி இனிது வீற்றிருந்து திருவுள்ளம் தெள்ளியதாய் இருப்பது தோற்ற வெளிவருகின்ற புன்முறுவ உடையவராய் இருக்கிறார் ஸ்ரீ மணவாள மாமுனிகள். திருமழிசை அண்ணாவப்பங்கார் அருளிச் செய்த வரவரமுனி சுச்சரித்த சக்ஷகம். தத்ர ஸ்ரீதாலவிருந்தவ்ய ஜனபரிகரேணோத்தமம் சேவமானம் ஸ்வப்னே ஸ்ரீரங்கபர்த்ரா ஸ்வயமனுகதிதஸ்வாஹி ராஜாவதாரः. மத்யானே காஞ்ச விருத்தாம் பிரதிரஹசி பரம் ஸ்வாஹி ராஜத்வவேத்ரிம் ஸ்வம் பாவம் நிஹ்னுவானஹ பணிபதிசயனம் பிரத்யஹம் சேவதே ஸ்ம. ஒரு நாள் திருவாலவட்ட கைங்கரியம் செய்து கொண்டிருந்த உத்தம நம்பி பெரியஜீயருடைய பாலின் வண்ணமான திருமேனி நிறத்தை வேறு விதமாக நினைத்து நெடும்போதிருக்க வேண்டாம் என்று கூறி அபச்சாரப்பட ஜீயரும் மடத்திற்கு எழுந்தருளினார். உத்தம நம்பியும் தூங்கி பலகணிக்கதவிலே சாய்ந்திருக்க பெரிய பெருமாள் அவர் கனவிலே தோன்றி திருவனந்தாழ்வானை தொட்டு காட்டி இவர் காணும் மாமுனிகளாக அவதரித்துள்ளார் என்று கூறினார்.
உத்தம நம்பியும் கண் விழித்து அப்போதே மடத்திற்கு வந்து ஜீயர் திருவடிகளில் விழுந்து மன்னித்தருளும்படி வேண்டிக் கொண்டார். பின்பொரு நாள் மதிய வேளையில் சடகோப கொத்தி என்கிற மூதாட்டி திருமலையாழ்வார் என்ற வியாக்கியான மண்டபத்தில் ஏகாந்தமாக எழுந்தருளியிருந்த ஜீயரை கதவு புரையிலே ஆதிசேஷனாக கண்டதை ஒருவருக்கும் வெளியிடாமல் மறைக்கும்படி நியமித்தார் ஜீயர். தினந்தோறும் அரவின் அணைமிசை மேய மாயனாரான பெரிய பெருமாளை மங்களாசாசனம் செய்து கொண்டு எழுந்தருளியிருந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे पञ्चम्याम् अस्यां शुभतिथौ गुरुवासर युक्तायाम् उत्तराषाढानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, பகவத் ஆலய தரிசன இயல். திருக்கோயிலில் செய்ய வேண்டிய கைங்கரியங்கள் எவை? திரு அலகிடுதல், கூட்டி பெருக்குதல், திருமெழுகு சாற்றல், துடைத்து மெழுகுதல், திருநந்தவனம் அமைத்தல், திருத்துழாய் புஷ்பங்கள் எடுத்தல், திருமாலை தொடுத்தல், திருவிளக்கு ஏற்றல், திருமஞ்சன திரவியங்கள் சேகரித்தல், திருச்சந்தனம் அரைத்தல், அமுதுபடி திருத்தல், திருவிழா ஏற்படுத்தல், வாகனங்கள் செய்து வைத்தல், பாத்திரங்கள் தருதல், திருப்பரியட்டங்கள் அளித்தல், திருவாபரணங்கள் சமர்ப்பித்தல், திருமதில், திருக்கோபுரம், திருக்குளம், திருமண்டபங்கள், திருவிமானம் ஆகியவற்றை சீர் செய்தல், கட்டுதல், திருவாராதனத்துக்குரிய திரவியங்களை தருதல், திருப்பிரதிஷ்டை செய்தல் ஆகியன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.